இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் திரைப்படங்கள் ரீ ரிலீஸ் செய்யப்படுறதுன்றது ரொம்ப சாதாரண விஷயமா போயிடுச்சு. அந்த வகையில கமல்ஹாசன் நடிச்சு ஹிட் கொடுத்த நாயகன் திரைப்படமும் இப்போ ரீ ரிலீஸ் ஆக போதாம். ஆமாங்க, கமல்ஹாசன் நடித்த நாயகன் திரைப்படம் 1987ஆம் ஆண்டு வெளியாச்சு. மணிரத்னம் இயக்குனாரு, இளையராஜா இசையமைச்சாரு. இந்த படத்தின் மூலமா தான் நடிகை சரண்யா அறிமுகமானாங்க. இந்த படத்துல ஜனகராஜ், டெல்லி கணேஷ், கார்த்திகா, நாசர், நிழல்கள் ரவின்ட்டு பயங்கரமான பட்டாளமே இதுல நடிச்சிருக்கோம். அவ்வளோ பெரிய ஹிட் கொடுத்த படம் இது. இந்த படம் தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 214 நாட்கள் ஓடி பயங்கர ஹிட் கொடுத்திருக்கு. நடிகர் கமல்ஹாசன் மற்றும் இயக்குனர் மணிரத்னத்தோட கெரியர்ல பெரிய டேர்னிங் பாயிண்ட் கொடுத்த திரைப்படம்னே சொல்லலாம். இன்னைக்கும் ரசிகர்களால தூக்கி கொண்டாடப்படக்கூடிய திரைப்படமா பார்க்கப்படுது. இந்நிலையில நடிகர் கமல்ஹாசனின் பிறந்த நாளை முன்னிட்டு மணிரத்னம் இயக்கத்துல உருவான நாயகன் திரைப்படத்தை வரும் நவம்பர் 6ஆம் தேதி ரீ ரிலீஸ் செய்ய போறதா படக்குழு அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருக்காங்க. கண்டிப்பா ரசிகர்கள் இதை மீண்டும் விரும்பி பார்ப்பாங்க நம்பலாம்.